வர இருபத்தஞ்சு இருபத்தாறு துணைவேந்தர்களோட மாநாடுங்க ஊட்டியில. நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துணைவேந்தருக்கு சம்பந்தமே இல்லாத ஆளுநர் ரவி. ரவி கூட வந்து கலந்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்கர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதி. ஆமா, இந்த போன வாரம் கூட சுப்ரீம் கோர்ட்டா நானா அப்படி ஒண்டி கொண்டி பாத்தரலான்னு சொன்னாரே, அவரு தானாமா. ஏனுங்க ரவி, எங்க ஊர்லயெல்லாம் வர்றவங்கள வான்னு கூப்பிடாம விட்டா அடுத்த தடவை வரவே மாட்டாங்க. ம் மதுரை பக்கம் போய் பாருங்க, பத்திரிக்கையில பேரை கொஞ்சம் கீழேயோ மேலேயோ மாத்தி போட்டாலே கல்யாணமே நின்று போயிடும். திருச்சி பக்கமெல்லாம் போனீங்கன்னா சொல்லவே வேணாம். ஆ திருநெல்வேலி பக்கம் போனா ஆளெல்லாம் பேச மாட்டாங்க, அருவா தான் பேசு. ஏன்னா அங்க அருவாளை விட மறுவாத முக்கியம். அது என்னன்னு தெரியலைங்க. நீங்க இந்தியரு, நாங்களும் இந்தியர் தான். ஆனா நீங்க பீகார் இந்தியர், நான் தமிழ்நாட்டு இந்தியர். பீகாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு மொத மரியாதை தான். ஆனா எங்களுக்கு மொத மரியாதையெல்லாம் இல்லை, ஆனா சுயமரியாதை என்னைக்கும் இருக்கு. ஆனா மொத மரியாதை கொடுத்துட்டு இருக்க உங்களுக்கு ஏன் சுயமரியாதை இல்லாம போச்சு அப்படிங்கறத மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இந்நேரத்துக்கு எனக்கு வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் எங்க ஊர்ல போய் விவசாயம் பண்ணி பொழைச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அங்க போய் சும்மா உட்காந்து பென்ஷன் காசுலயே நான் பொழைச்சுக்குவேன் அப்படின்னாவது போயிருந்திருக்கலாம். அப்படி நீங்க போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு சுயமரியாதை இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக உங்களுக்கு சுயமரியாதை இல்லைன்னெல்லாம் சொல்லல, உங்களுக்கு மரியாதையே இல்லை, அப்புறம் எங்க போய் சுயமரியாதை? ஆ சரி, அப்ப இந்த வாரம் ஊட்டியில மாநாடு, அங்க போய் என்ன டாபிக்ல பேசுவீங்க அப்படிங்கறது எனக்கு ஒரே கன்ஃபியூசனா இருக்கு. கவு டங் எடுத்து காங்கிரீட் ஃபுல்லா அப்ளை பண்ணா கூலிங் கிடைக்கும் அப்படின்னு பேச போறீங்களா? ஏன்னா டெல்லியில இப்பதான் ஒரு பிரின்சிபல் அப்படி பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணிட்டு அவங்கள நான் ஏன் பிரின்சிபல்னு சொன்னேன்னா கைக்கு கிளவுஸ் போட்டு பண்ணாங்க. மொத முறையா நார்த் இந்தியால ஒருத்தங்க கையில கிளவுஸ் போட்டு சாணியை தொட்டிருக்கிறாங்க. அதுவே மிகப்பெரிய படிப்பறிவு தான் அங்க. என்னதான் இருந்தாலும் பிரின்சிபல் படிச்சவங்க படிச்சவங்க தாங்க. ஆனா என்ன, நார்த் இந்தியால இருந்த பசங்கெல்லாம் கொஞ்சம் ஓவரா படிச்சு போட்டாங்க போல இருக்கு. சவுத் இந்தியா தான் படிச்சுட்டும் பின்னோக்கி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நீங்க ஒரு இடத்துக்கு போய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல சொன்னதுக்கு கூடவே பசங்கெல்லாம் சேர்ந்து சொன்னாங்கல்ல. படிக்கிற பசங்களா இருந்தா சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்க அங்க போய் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னதுக்கு இந்த மேல் பாதியில போய் பேசியிருக்கலாம்ல மிஸ்டர் ரவி. நாம் அனைவரும் இந்தியர்கள், முப்பது கோடி முகம், நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி முகமுடையார், உயிர் மொயம்புற ஒன்றுடையார், இவர் செப்பு மொழி பதினைந்துடையார், எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு நம்ம மேல் பாதி கோவில் முன்னாடி போய் நின்றுட்டு நீயும் பார்த்துக்க நீயும் பார்த்துக்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே இனம், ஒரே மொழி, இப்படி நாமெல்லாம் ஒற்றுமையாக திரௌபதி அம்மனை கும்பிட வேண்டும் அப்படின்னு அங்க போய் இந்த கூவு கூவி இருந்தீங்கன்னா இவ்வளோ நாள் தின்ன சோத்துக்கு வஞ்சகம் இல்லாமல் வேலை பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் எடுத்திருந்துருக்கலாம். துணைவேந்தர்கள் கிட்ட என்னங்க பேச போறீங்க? மாநாடு என்னத்தை பேச போறீங்க? இது எஜுகேஷன் சம்பந்தப்பட்டது, அதாவது கல்வி. கல்வி என்றால் அறிவு, அறிவு என்றால் கேள்வி. ராகு சந்திரனை முழுங்குவான். எதுக்கு சார் முழுங்குறான்? அவன் யாரு, இவன் யாரு? குரு எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போறான், சனி பெயர்ச்சி வந்து உன் இடத்துக்கு வரான். யாரு சார் இவனுங்கெல்லாம்? இவனுங்களுக்கெல்லாம் அங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டா அதுக்கு பேரு கல்வி. நீங்க என்ன சொல்லுவீங்க? சனி போறது கன்ஃபார்ம், ராகு சந்திரனை முழுங்கிடுட்டான். இதை எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்கவே படாது, தலையில கொட்டுண்டே கேட்டுக்கணும். பிரம்மன் படைச்சான், அது உண்மை. நான் டோப்பில் இருக்கிறேன், டோப் டோப்பில் இருக்கிறேன், நீ ஷோல்டர் லெவல்லே ஷோல்ஜராயிரு. ஒருத்தன் வயிற்றுக்கிட்ட வியாபாரம் பண்ணின்று, ஒருத்தன் கால் இல்லைனாலும் அவன் ஓடிண்டே இருக்கணும். இதெல்லாம் பகவான் படைச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னதை நீங்களே ஏத்துன்னு நடந்திருந்தேன்னா நீங்களே ஐபிஎஸ் ஆயிருக்க முடியாது. படிப்பு, அறிவு, கேள்வி, அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாடு நாடாவே இருந்துச்சு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷிகள் தான் அந்த நாட்டையே உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படி எந்த ரிஷி எந்த ஐயாயிரம் எட்டு பொண்ணு அரிசியை கண்டுபிடிச்சாருன்னே தெரியல. அப்ப ஏதோ ஒரு ரிஷி கீழே உளுந்து உளுந்த கண்டுபிடிச்சிருக்கேன். இப்படி வாய்க்கு வந்ததை சொல்றதுக்கு எந்த ரெக்கார்டுமே இல்லாம எல்லாத்தையும் வேதம்னு சொல்ற ஆளுங்க தான் நீங்க. அது சரி, இந்த துணைவேந்தர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க என்ன பேசுவீங்க? அந்த தன்கர் என்ன பேசிட போறாரு? ஏனுங்க நீங்கெல்லாம் மட்டும் எப்படி, அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி நீங்கள்லாம் இந்த அளவுக்கு படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு அங்க இருக்கிற ஒரு துணைவேந்தர் எந்திரிச்சு என்னோட லைஃப் ஹிஸ்டரி இதுதான், நான் இப்படித்தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாலே அது மிகப்பெரிய படிப்பறிவா ஆயிடும். ஆனா அதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் மோடி தானே உங்களுக்கு மிகப்பெரிய பல்கலைக்கழகம். எங்க படிச்சேன்னு சொல்ல மாட்டாரு, என்ன படிச்சேன்னு சொல்ல மாட்டாரு, சர்டிபிகேட்டை காட்ட மாட்டாரு. ஆனா அவர் படிச்சிருக்காரு. ஆனா எங்க ஊர்ல எல்லாம் அப்படி இல்லைங்க. நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சு அப்படியே மேடை ஏறி அந்த கருப்பு தொப்பியை வச்சுட்டு அந்த கோட்டை போட்டு நிற்கும் போது அதெல்லாம் படிச்சு டிகிரி வாங்கும்போது இருக்கிற பெருமை. இப்போ அதெல்லாம் எல்கேஜி யூகேஜிலேயே பாஸ் பண்ணதுக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனும் அதே மாதிரி தான் அப்படியே கெத்தா அந்த சொக்கெல்லாம் போட்டு போய் நிற்பான், அந்த சர்டிஃபிகேட் வாங்குவான். அவங்கெல்லாம் நிற்கிறத பார்த்தா ஆசையாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? படி படி படி, அந்த படிப்பை படிக்கிறது தான் முக்கியம். எங்கள் புரட்சி பாவலர் கனக சுப்புரத்னம் சொல்லியிருப்பாரு. அவர் ஆரம்ப காலத்தில் ஏதோ பாரதி எழுதுனதெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே நல்லா எழுதுறாருன்னு பார்த்து தாசன்னு போட்டுக்கிட்டாரு. ஆனால் கனக சுப்புரத்தினத்தோட வரிகள் அவ்வளவு சூப்பராக இருக்கும். படி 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 சங்கத்தமிழ் நூலை படி, அறம் படி பொருளை படி, அப்படியே இன்பம் படி, இப்படி எல்லாத்தையும் படி அப்படின்னு சொன்னவர் இன்னொரு இடத்துல படிக்க வேணாம்னு சொல்லுவாரு. பொய்யிலே கால் படி, புரட்டிலே முக்காப்படி, வையகம் ஏமாற்றும் படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி? படின்னு சொன்ன ஆளுங்க தான் இதையெல்லாம் படிக்காதேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் படிக்காதேன்னு சொன்னதுனால தான் நாங்க எங்க ரூமுக்கு ஏசியை போட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் படிச்சதுனால தான் இப்ப நீங்க சாணி எடுத்து செவுத்துல செதைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் அந்த பிரின்சிபலை நம்ம ஒரு இடத்துல பாராட்டணும். அறிவுக்கு ஒப்பாம இருந்தாலும் கூட அவங்களோட அடுத்த பதவிக்கு வேண்டி அவங்களே வந்து சாணியை முழுகிட்டு போனாங்கல்ல. இனி தன்கர் என்ன சொல்லுவாரு? What a genius principal, make her as a governor. முடிஞ்ச ஜனாதிபதியாக்கே, இவங்க தான் நமக்கு வேணும். ஏன்னா ஸ்கூல் செவத்துல காலேஜ் செவத்துல சாணி அப்பனா பசங்களுக்கு கூலிங் மட்டும் இல்ல அறிவும் வளரும்னு நம்பினாங்கல்ல. அவங்கள நீங்க ஜனாதிபதி ஆக்கிறத விட பிஜேபியோட பிரதமராகவே மாத்திருங்க. ஏன்னா இந்தியாவுடைய டாலருக்கு நிகரான மதிப்பை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பிரதமரான உடனேயும் நேராக நாசிக்கு போய் நோட்டு அடிக்கிற இடத்துல சாணியை முழுகிட்டு வந்துருவாங்க. அப்போ ரூபாய் நோட்டோட வெயிட்டும் ஜாஸ்தி ஆயிடும், வேல்யூவும் ஜாஸ்தி ஆயிடும். இனி அடுத்தது பாஸ்போர்ட் மேலையும் சாணி அப்புவாங்க. அப்போ பாஸ்போர்ட்டுடைய வெயிட்டும் அதிகமாயிரும், வேல்யூவும் அதிகமாயிரும். இப்படி அங்கங்க போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த அம்மாவையே முழுக்கு முழுக்கு முழுக்குன்னு முழுங்கி இருந்தாங்கன்னா அவங்களோட வெயிட்டும் வேல்யூவும் அதிகமாக இருக்கும்ல. ஏனுங்க வந்தாரே இதை பற்றி தான் அங்கே பேச போறீங்களாக்கு? நீங்கள்லாம் எங்கள் தமிழ்நாட்டில் இருக்க எல்கேஜி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கூட தகுதி இல்லாதவங்க. ஆட எங்கள் பசங்க அவ்வளவு நல்லா படிக்கிறவங்க, உண்மையாலுமே அறிவியலோட படிக்கிறவங்க. உங்களுக்கும் அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா ரவி? ஓசி சோறு, போஸ்ட்மேன் வேலைக்கு சம்பளம், இது பத்தாதுன்னு ஊட்டியில வேற பெரிய குவார்டர்ஸை கொடுத்து வச்சிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். என்னத்த சொல்ல, அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு வெட்டியா திங்கிறதே வேஸ்ட். இதுல மாநாடு போட்டு திங்கிறதுங்கிறது எந்த விதத்துல சரின்னு இல்ல. அன்பார்ந்த துணைவேந்தர்களே, நீங்களாம் படிச்சுதான் துணைவேந்தரா இருப்பீங்கன்னு நானும் நம்புறேன். ஒருவேளை நீங்க எட்டாவதோ ஒன்பதாவதோ படிக்கும்போது இந்த மாதிரி ஆளுநரோ ஜனாதிபதியோ வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் நீங்க செவத்துல சாணி அடிக்கிறதுக்கு மூட்டை மூட்டையா சாணியை எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. துணைவேந்தரா உள்ள வந்திருக்க மாட்டீங்க. உங்களை படிக்க வச்சது சுயமரியாதை இயக்கம். உங்க உங்களோட கல்விக்கான அத்தனை கதவுகளையும் திறந்து விட்டது திராவிட இயக்கம். நீங்க படிச்சு பெரிய இடத்துக்கும் வெளிநாடுகளுக்கும் போறதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு ஒன்று சொல்லணும், உங்களுக்காக மட்டும்தான் திருவள்ளுவர் இந்த திருக்குறளை எழுதியிருக்காரு போல. பேரறிவாளன் திரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேரறிவாளன் கிட்ட இருக்கிற செல்வம் இருக்குல்லங்க. செல்வம் அப்படின்னா பொருள் மட்டும் இல்ல, கல்வியும் செல்வம்தான். செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை. கல்வியவும் மிகப்பெரிய செல்வமா நினைச்சுதான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு.
பேரறிவாளன் திரு நீங்க தான். உங்களை எது கூட ஒப்பிட்டு பேசுறாருன்னா, ஊருக்குள்ள இருக்கிற கிணறு நிறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்துக்கு அது எப்படி பயன்படுமோ அதே மாதிரி தான் நீங்க எடுத்துக்கிட்டா உங்களோட கல்வி செல்வம் மற்றவங்களுக்கும் பயன்படணும். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அதாவது துணைவேந்தர்கள் கிட்ட இருக்கிற அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இங்க சீமானோ பிஜேபியோ சொல்ற மாடு இல்லைங்க, இது செல்வம். இப்பேற்பட்ட கல்வியை பெற்றிருக்கிற நீங்க, அடுத்த தலைமுறைக்கு கல்வியை அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற நீங்க ரெண்டு முட்டா பசங்க கூப்பிட்டாங்கன்னு போயிடாதீங்க. இது உங்களுடைய தார்மீக பொறுப்பு. இன்னொரு பொறுப்பும் இருக்கு, அது அரசியல் சட்டபூர்வமான பொறுப்பு. நீ கூப்பிட்டா நான் வரணுங்கிற அவசியம் இல்லை. இது எங்க தமிழ்நாடு, இது எங்க மாநிலம், எங்க மாநிலத்துக்கு முதல்வர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு நாங்க என்ன பண்ணணுங்கிறத சொல்லுவாரு. இது எங்களோட சட்டபூர்வமான உரிமை. உன்ன மாதிரி ஓசிச்சோர நாங்க உட்கார்ந்ததிங்க முடியாது. நான் எங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு கல்வி கொடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அதனால புன்னகையோட சொல்றோம், இந்த வெட்டி வேலையெல்லாம் வேண்டாம் முன்னாள் வேந்தரே அப்படின்னு சொல்லிருங்க. இது நானும் உங்ககிட்ட புன்னகையோட தாங்க சொல்றேன். இனி நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து புன்னகையோடவே முன்னாள் வெட்டி வேந்தருக்கு சொல்லிடலாம். ஏதாவது நல்ல வேலை வெட்டி இருந்தா பாரு, வெட்டி வேலையை பார்க்காத. ஆ, நன்றி, வணக்கம்.